அவனை விட்டுறாத, அவனை விட்டுறாத, அவனை விட்டுறாத. திராவிடர்களின் நிலைப்பாடு பிஜேபி வந்தால் கூட வரட்டும், ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்துடக்கூடாது. எதுவுமே நடக்க போறது இல்லை. இவங்க தேவையில்லாம பதட்டம் அடைஞ்சுக்கிறாங்க. பரந்தூர்ல விமான நிலையம் கட்ட போறான், சிப்காட்டுக்கு நிலம் எடுக்க போறான். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒரு படி மண்ணை கூட நீ தொட முடியாது, ஒரு செங்கலை கூட முடியாது. கடலை எங்க அடமானம் வச்சிருக்கீங்களா? மீட்க போறீங்க. உலக வங்கியின் நிதி உதவியோடு நெய்தல் மீட்சி. உலக வங்கியின் உதவியோடு நான் எப்படி உலக வங்கியில கடன் வாங்க வேண்டியது? அவன் சொல்றவனுக்கு மீன் பிடிக்க விட்டுட்டு என்னை வெளியேற்ற வேண்டியது. நிலத்தை விச்சாத்து இப்ப கடலை விற்க போறாங்க என்றது ரொம்ப நாளா பி டீம் பி டீம். அதுதான் என் தம்பி கார்த்திக்கு எவன்டா பி டீம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கான். இப்ப நான் பிரதமரை சந்திச்சா சங்கி, அப்பா அம்மையனும் ஒரே நாள சந்திச்சா அது ஜிங்கியா என்ன அதுக்கு பேரு? இந்த படத்தை ஏன் அங்கு வைத்திருக்கிறேன் என்றால் அதை பார்க்கிற போது அதை விட அதை விட அதை விட 1000 மடங்கு வெறியும் வன்மமும் உங்களுக்கு வர வேண்டும் என்று. இன உணர்வு மான உணர்வு மற்று மதுக்கடைகளிலும் திரையரங்குகளிலும் கூடி நின்ற தமிழீழம் தலைமுறையினரை இன விடுதலையின் பக்கம் திருப்ப தன் உடம்பிலே நெருப்பை கொட்டி உணர்வு சூடேற்றிய புரட்சியாளர் தம்பி முத்துக்குமார் அவர்களுடைய புனித சாம்பல். இது இரண்டையும் கரைத்து விடத்தான் என்னிடத்தில் கொடுத்தார்கள். நம் இலக்கை தொடும் வரை இது என்னிடத்திலே பத்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய வழிபாட்டு அறையில் வைத்திருந்தேன். இன்று உங்களுக்கு முன்பு வைத்திருக்கிறேன். இந்த சாம்பலின் மீதும் தம்பியின் படத்தின் மீதும் நீங்கள் ஒவ்வொருவரும் உறுதியேற்றி செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை இங்கே வைத்திருக்கிறது. அவரவர் வாழ்விடங்களை நாம் தமிழர் கட்சியின் கோட்டையாக மாற்றுங்கள். இந்த கோட்டையை தொடுவது ரொம்ப எளிது. நினைச்சு பாரு, சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, இதாண்டா இங்க இருக்கிற அரசியல் கோட்பாடு. நம்பிக்கை இருந்தா வரல போ, யாரும் உன்னை காலையில காலை பிடிச்சி இழுக்கலையே, என்னை கூப்பிடல அப்படின்னு. அப்படி எல்லாரும் மொத்த பேர் வந்து மேலதாளத்தோடு வெத்தலை வாக்கு வச்சு கூப்பிடட்டுமா? எனக்கு பொதுக்குழுக்கு அழைப்பு இல்லை, எனக்கும் தான் அழைப்பு இல்லை, நான் போகவா இருக்கவான்னு கேட்டேன். கட்சி உன் கட்சி, வர வேண்டியது உன் கடமை. பொதுக்குழு இங்க வந்ததுனால கட்சி வளர போதா? இல்ல, நோ, நெவர். நீ அங்கிருந்து இந்நேரத்தில் இன்னொருத்தனை கட்சியில உறுப்பினர்கிட்ட போட்டு கொடுத்துருந்தா நீ தாண்டா பொதுக்குழு உறுப்பினர், நீ தாண்டா செயற்குழு உறுப்பினர், நீ தாண்டா எல்லாம். என் கூட படம் எடுக்கிறதுல காட்டுற ஆர்வத்தை படையை கட்டுவதில் காட்டுங்க, நம்ம வென்றுடலாம். அண்ணனை உள்ள விட மாட்டீங்க, படம் எடுக்கிறே. ஒரு நாளைக்கு 5000 பேரோட படம் எடுக்கிறேன்டா. ஒரு தடவை இப்படி எடுக்கிற, தோல் மேல கை அப்படி ஒண்ணு எடுக்கிற, அண்ணன் ஒரு செல்ஃபின்னு எடுத்துக்கிற, என்னை நீ என்னடா ஒரு ஆளாவட நடத்துற, பொம்மை மாதிரி தானடா நடத்துற. நீங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்டு பாருங்களேன், நம்மளை விமர்சிக்கிறாங்க. எதற்கு விமர்சிக்கிறாங்க? 10 வருஷம் ஆட்சி ஆண்டமா, முறையற்ற நிர்வாகமா, ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்தமா, வளங்களை சுரண்டி கொளுத்து பெருத்தமா? ஒண்ணும் கிடையாது. பிறகு எதுக்காக நம்மளை விமர்சிக்கணும், திட்டணும்? வந்துட்டானா அவன் வென்றுட்டான், நம்மளை கொன்றுட்டான், அது அவனுக்கு தெரியுது. அவனை விட்டுறாத, அவனை விட்டுறாத, அவனை விட்டுறாத. திராவிடர்களின் நிலைப்பாடு பிஜேபி வந்தால் கூட வரட்டும், ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்துடக்கூடாது. 4 சீட்டு 3 சீட்டு நீங்க கூட்டணி வச்சு ஒரு 3 சீட்டை பிடிச்சி உள்ள போய் மேசை தட்டுறதா? அதானே மேசை தட்டுறது தானே. 4-3 சீட்டை பிடிச்சி ஒண்ணும் செய்ய முடியாது ராஜா. இந்த நாட்டை பிடிக்கணும், அப்பதான் நம்ம கனவை நிறைவேற்ற முடியும். என்னுடைய பேரன்பிற்கும் பெரும் நம்பிக்கைக்கும் உரிய என் உயிருக்கினியே உடன் பிறந்தார்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். ஒரு குண்டிலே அவன் இறந்து விடுவான். ஒரு பிஞ்சு பாலகன் அவன் நெஞ்சிலே 5 குண்டுகளை பாய்ச்சுகிற அளவிற்கு அவர்களுக்கு வன்மமும் வெறியும் இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த படத்தை ஏன் அங்கு வைத்திருக்கிறேன் என்றால், அதை பார்க்கிற போது அதை விட அதை விட அதை விட 1000 மடங்கு வெறியும் வன்மமும் உங்களுக்கு வர வேண்டும் என்று. இத்தனை பெரியப்பா, இத்தனை சித்தப்பா, இத்தனை தாத்தா, இத்தனை மாமா, இத்தனை அத்தை, இத்தனை அக்கா, எத்தனையோ தம்பிகள் இருக்கும்போது எனக்கு இந்த நிலை, நாளை உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ அந்த நிலை வராமல் நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்பதை காட்டுவதற்காக நம் பிள்ளை நெஞ்சிலே குண்டு தாங்கி விழுந்து கிடக்கிறான். நம்முடைய அன்பு தலைவரை பெற்று தமிழ் தேசியனத்திற்கு கொடையாக கொடுத்த பெருமாட்டி, தமிழ் தேசியனத்தின் தாய் பாரதி அம்மானுடைய புனித சாம்பல். அதற்கு அடுத்து நம்முடைய அன்பு தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களுடைய வீட்டு வாசலில் எடுக்கப்பட்ட மண், தமிழீழ தேசத்தின் மண், நம் தலைவனின் காலடிப்பட்ட மண். நம் ஆறுயிர் தம்பி உணர்வு, இன உணர்வு, மான உணர்வு மற்று மதுக்கடைகளிலும் திரையரங்குகளிலும் கூடி நின்ற தமிழீழம் தலைமுறையினரை இன விடுதலையின் பக்கம் திருப்ப தன் உடம்பிலே நெருப்பை கொட்டி உணர்வு சூடேற்றிய புரட்சியாளர் தம்பி முத்துக்குமார் அவர்களுடைய புனித சாம்பல். இது இரண்டையும் கரைத்து விடத்தான் என்னிடத்தில் கொடுத்தார்கள். நம் இலக்கை தொடும் வரை இது என்னிடத்திலே பத்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய வழிபாட்டு அறையில் வைத்திருந்தேன். இன்று உங்களுக்கு முன்பு வைத்திருக்கிறேன். இந்த சாம்பலின் மீதும் தம்பியின் படத்தின் மீதும் நீங்கள் ஒவ்வொருவரும் உறுதியேற்றி செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை இங்கே வைத்திருக்கிறது. இங்கே பல பேருக்கு பொதுக்குழுவுக்கு அழைப்பு வந்திருக்காது. அது வேண்டும் என்று யாரும் செய்திருக்க மாட்டார்கள். திடீரென்று டிசம்பர் மாதத்திலே நாம் நடத்தியிருக்க வேண்டிய பொதுக்குழு கூட்டம் உங்களுக்கு தெரியும். பெரும் மழை வெள்ளம் சிக்குண்ட நம் மக்களுக்கு உதவுவதற்காக சென்னையிலே தூத்துக்குடியிலே பல நாட்களை செலவிட்டோம். தேர்தல் ஆணையத்திலே வேண்டுகோள் விடுத்து 2 வாரங்கள் அவகாசம் கொடுங்கள், பிறகு நாங்கள் நடத்துகிறோம் என்று இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். என்னை பார்க்கிறீர்கள், என் முகம் உங்களுக்கு தெரிகிறது, என் கை கால்களெல்லாம் உங்களுக்கு தெரிகிறது, என் உடல் தெரிகிறது. என்னை முழுமையாக இயக்கிக் கொண்டிருக்கிற என் மூளையும் இதயமும் உங்களுக்கு தெரியாது. அதுபோல இந்த புரட்சிகர அரசியல் இயக்கத்தை இயக்குபவர்கள் யார் என்பது எனக்கு தெரியும். என் மூளையும் இதயமும் யார் என்பதும் எனக்கு தெரியும். அதை தெரியாமல் 14 ஆண்டு காலம் இந்த படையை நடத்தி வந்திருக்க முடியாது. அவரவர் வாழ்விடங்களை நாம் தமிழர் கட்சியின் கோட்டையாக மாற்றுங்கள். இந்த கோட்டையை தொடுவது ரொம்ப எளிது. என் அன்பு உடன் பிறந்தார்களுக்கு, என் உயிருக்கிணையே என் சொந்தங்களுக்கு நான் சொல்லுவேன், நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களின் ஆற்றலை விட 2 மடங்கு ஆற்றலை இது பெருக்கித் தருங்கிறார்.
நாம் ஏன் இந்தி ஒழிக என்று முழக்கமிடணும்? தமிழ் வாழ்க. இன்னொருவன் தாய்மொழியை ஒழிப்பதல்ல என் வேலை, என் தாய்மொழியை அழிவில் இருந்து மீட்பதே என் வேலை, அதை காப்பதே என் கடமை. அப்படிதான் நீங்க சொல்லணும். திராவிடம் ஒழிக, அதல்ல என் கோட்பாடு, என் கொள்கை. தமிழ் தேசியம் எழுக வெல்க, அதான் எங்க கோட்பாடு. இவன் எப்படியாவது தோற்க வேண்டும் என்று நீ போராடாதே, நீ எப்படியாவது வெல்ல வேண்டும் என்று போராடு. இதுதான் உன்னுடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும், கோட்பாடாக இருக்க வேண்டும். அவன் குள்ளமாக வேண்டும் என்று நீ எண்ணாதே, நான் உயரமாக வேண்டும் என்று எண்ணு. அதற்கு வழிதான், ஒரே வழிதான் இருக்கிறது நண்பிற்குரியவர்களே. இந்த மண்ணை மாற்றுவதற்கு முன்பு நான் என்னை மாற்ற வேண்டும், அதான் முக்கியம். இந்த மண்ணை வெல்வதற்கு முன்பு மக்களின் மனதை வெல்லணும், அதான் முக்கியம். அதுதான் மக்களின் இதயத்திற்கு நெருக்கமாக செல்லுங்கள்னு சொல்றது. ஒரு மாசம் போய் மக்களுக்கு களத்திலே நின்று உதவினோம். ஒருத்தரும் படம் பிடிக்கல, செய்தியாக்கல, அதை பத்தி கவலைப்பட என் தம்பியெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு. அவர்கள் விளம்பரத்திற்கு வேலை செய்கிறார்கள், நாம் இதை விரும்பி செய்கிறோம். யாருக்கு செய்கிறோம்? அக்காவிற்கு, தங்கைக்கு, தம்பிக்கு, அப்பாவுக்கு, பெரியப்பாவுக்கு, சித்தப்பாவுக்கு, தாத்தாவுக்கு, பாட்டிக்கு. இது நம் கடமை. இங்க எல்லாம் சொன்னாங்க, என் தங்கச்சி இளவஞ்சி கூட, அந்த ஆணுக்கு பெண்ணுக்கு சமமாக 50, அது 20 20 தொகுதி. இதில் ஒரு பெருமையும் அல்ல, நம் பிறவி கடமை என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பெருமையில அவங்க கடமை. இப்ப இவனும் ஒரு ஆளு, இப்ப தெரியுது இல்ல? கொஞ்ச நாள் கழிச்சு இவன் தாங்க ஆளு. எங்கள் கனவு ஒன் ஆஃப் the party அல்ல, நம்பர் 1 பார்ட்டி. அதான் எங்க கனவு. சும்மா கூட்டணி வை கீட்டணி வை அப்படின்னு. தம்பி, கற்றறிவை விட பட்டறிவு மேலானது. அதுக்கு நானே எல்லாத்தையும் பட்டு பட்டுக்கிட்டு இருக்கணுங்கிறது இல்லை, எங்கள் முன்னவர்கள் பட்டிருக்கிறாங்க. நீங்க எண்ணற்ற தேர்தலில் போட்டு தோத்து தோத்து போயிட்டீங்களே, அப்போ உங்க மனநிலை எப்படி இருந்தது? அதுக்கு மக்கள் முடிவணிட்டா அமெரிக்கன் பிரசிடண்டா அப்ரஹாம் லிங்கன். நான் அது தெரியாம கண்ட கண்ட தேர்தலில் போய் போட்டி விட்டு இருக்கேன். மக்கள் முடிவணிட்டா தமிழ்நாட்டை ஆளப்போவது நாம் தமிழர் கட்சி. தமிழ் மீள வேண்டும், தமிழர் வாழ வேண்டும் என்றால் நாம் தமிழர் ஆள வேண்டும் என்று மக்கள் முடிவு பண்ணிட்டார். நான் எதற்கும் பயப்படுறதில்லை, அச்சப்படுறதில்லை, கலங்குறதில்லை. ஏன்? நான் 100 முறை வென்று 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 ஒரு முறை தோற்றவன் அல்ல, 1000 முறை தோற்று ஒரு முறை வென்றவன்.
எளிதில் வெல்பவனின் இதயம் மலரினும் மெல்லிதாக இருக்கும். தோற்று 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 போய் வெல்பவனின் இதயம் இரும்பினும் கடினமாக இருக்கும். உங்கள் இதயம் என் அன்பு உடன் பிறந்தார்களே, இரும்பினும் கடினமாக இருக்கும். தோல்வி வெற்றி நம்மை சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வெல்ல வைக்கும். நாம் வெல்லுவோம். நான் இந்த வேலையை செய்யணும்னு என்னை பெற்ற தாய் தந்தையர் நினைச்சானா, என்னை கற்பித்த ஆசிரியர் நினைச்சானா, இங்க கூடியிருக்கிறாரா நினைச்சீங்களா? இல்லை நானாவது நினைச்சானா? இல்லை, காலம் கையளித்தது செய்யணும். இன்னும் உங்க அப்பா முதலமைச்சரா யாரோ ஆரம்பிச்ச கட்சியை பறிச்சுட்டு வந்தியா? கொடி சின்ன ஆட்சியோட வந்தியா? சாதியை சொன்னியா? மதத்தை சொன்னியா? என்ன சொன்ன? லட்சக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிச்சு பதுக்கி ஒதுக்கி வச்சிருந்தது பாதுகாக்க பதவிக்கு வரணும்னு வந்தியா? இல்ல இல்ல. நீ தாயின் கருவறையில் பிறந்தவன் அல்ல. புறையோடி போன புற்றாக இருக்கிற சாதி மத உணர்ச்சியை தகர்த்து நினைச்சு பாரு. சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, இதாண்டா இங்க இருக்கிற அரசியல் கோட்பாடு. இதான் இங்க இருக்கிற கோட்பாடு. சலுகை, போனஸ், மானியம், இலவசம், இதான் இங்க இருக்கிற நலத்திட்டங்கள். இதையெல்லாம் உடைத்து நாங்கள் தமிழர்கள் என்ற ஒரு புரட்சிகர அரசியல் படையை கட்டுவதில் சாதாரணம் அல்ல. இதை சாத்தியப்படுத்தியது என்பதே நமது உயிர் தமிழும் நமது உயிர் தலைவன் பிரபாகரன் என்பதை நீ கவனிக்க. நீ எங்கே பிறந்துக்கலாம், நீ எந்த சாதி, எந்த மதம், எவனவர், ஆனால் உன்னையும் என்னையும் இந்த அரங்கத்தில் இறுக பிணைத்து நிறுத்தி இருப்பது நம்முயிர் தமிழும் நம் தலைவன் பிரபாகரனும் என்பதை நீ கவனிக்கணும். நம்பிக்கை இருந்தா வரல போ. யாரும் உன்னை காலையில காலை பிடிச்சி இழுக்கலையே, என்னை கூப்பிடல அப்படின்னு. அப்படி எல்லாரும் மொத்த பேர் வந்து மேலதாளத்தோடு வெத்தலை வாக்கு வச்சு கூப்பிடட்டுமா? எனக்கு பொதுக்குழுக்கு அழைப்பு இல்லை, எனக்கும் தான் அழைப்பு இல்லை, நான் போகவா இருக்குவான்னு கேட்டேன். கட்சி உன் கட்சி, வர வேண்டியது உன் கடமை. பொதுக்குழு இங்க வந்ததுனால கட்சி வளர போதா? இல்லை, நோ, நெவர். நீ அங்கிருந்து இந்நேரத்தில் இன்னொருத்தனை கட்சியில உறுப்பினர்கிட்ட போட்டு கொடுத்துக்கிட்டு நீ தாண்டா பொதுக்குழு உறுப்பினர், நீ தாண்டா செயற்குழு உறுப்பினர், நீ தாண்டா எல்லாம். அதை விட்டு சும்மா என் கூட படம் எடுக்கிறதுல காட்டுற ஆர்வத்தை படையை கட்டுவதில் காட்டுங்க, நம்ம வென்றுடலாம். நீ என்ன செய்ய? ஏய் அண்ணன் கூட படம் எடுத்துக்க பாரு, இப்படி அண்ணன் கூட நீனு ஒரு படம் எடுக்கலாம், கட்சியில சேர்றியா? அப்படி சேர்த்து கொண்டா. இவங்க சொல்றதெல்லாம் சும்மா. அண்ணனை உள்ள விட மாட்டீங்க, படம் எடுக்கிறே. ஒரு நாளைக்கு 5000 பேரோட படம் எடுக்கிறேன்டா. ஒரு தடவை இப்படி எடுக்கிற, தோல் மேல கை அப்படி ஒன்று எடுக்கிற, அண்ணன் ஒரு செல்ஃபின்னு எடுத்துக்கிற. என்னை நீ என்னடா ஒரு ஆளாவட நடத்துற, பொம்மை மாதிரி தானடா நடத்துற, இப்படி போன்ற அப்படி போன்ற. என்னை பாதுகாப்பா கொண்டு வரணும்ல, உங்ககிட்ட இருந்து என்னைய பாதுகாக்க நான் படுற பாடு பெரும்பாடா இருக்கு. அப்படியே வரும்போது செருப்பு மிதிச்சுக்கிறான், அப்படி தடுமாறி கொண்டுக்கிறது. அது ரப்பர் செருப்பு போட்டா பிஞ்சுக்குது. பார்த்தா ஏ தள்ளி தள்ளிப்போ, அண்ணனுக்கு பின்னாடி வரும், அவன் தான் மிதிச்சுக்கிட்டு இருக்கான்.
பெரும்பாடா இருக்கு. அதாவது அதாவது சொன்னல, தூத்துக்குடியில் பொருள் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா, எப்பா எப்பா அந்த பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்துட்டு போப்பா, இந்த ரோடை போட்டு விட்டு போயிரு, அங்கே ஒரு 4 வீடு இடிஞ்சிருச்சு கட்டி கொடுத்துட்டு போ. அம்மா நான் முதலமைச்சர் இல்லை, நான் வந்து உங்கள் மகன், உங்களுக்கு உதவுவதற்கு வந்திருக்கேன், இருக்கட்டும்பா நீ இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போ. அந்த ஆத்தாவுக்கு நான் மகனாக பிறந்திருக்கேங்கிறத நீ மனசில் வச்சுக்க. இதுதான் நம்ம நிலைமை, இதுதான் நம்ம மக்களினுடைய நிலைமை. இதை மாற்ற ஒவ்வொருத்தரும் பெரும் நெருப்பாக மாறணும், புரட்சி தீயாக பற்றி எரியணும். நீங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்டு பாருங்களேன், நம்மளை விமர்சிக்கிறாங்கல்ல, எதற்கு விமர்சிக்கிறாங்க? 10 வருஷம் ஆட்சி ஆண்டமா, முறையற்ற நிர்வாகமா, ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்தமா, வளங்களை சுரண்டி கொளுத்து பெருத்தமா? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பிறகு எதுக்காக நம்மளை விமர்சிக்கணும், திட்டணும்? வந்துட்டானா அவன் வென்றுட்டான், நம்மளை கொன்றுட்டான், அது அவனுக்கு தெரியுது. அவனை விட்டுறாத, அவனை விட்டுறாத, அவனை விட்டுறாத. திராவிடர்களின் நிலைப்பாடு பிஜேபி வந்தால் கூட வரட்டும், ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்துடக்கூடாது. ரொம்ப நாளா பிடிஎம் பிடிஎம்னா அதுதான் என் தம்பி கார்த்திக்கு எவன்டா பிடிஎம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கான். இப்ப நான் பிரதமரை சந்திச்சா சங்கி, அப்பா அம்மையனும் ஒரே நாளை சந்திச்சா அது ஜிங்கியா? என்ன அதுக்கு பேர்? என்னத்தையாவது செய்யுது. திடீர்னு நெய்தல் மீட்சி இயக்கம். நான் நெய்தல் படை கட்டுவோம்னு சொன்னால் ஏன் நெய்தல் படைக்கு உங்க மீட்சி இயக்கத்துக்கு என்ன வேறுபாடு வச்சிருக்கீங்க? என்ன வேறுபாடு வச்சிருக்கீங்க? நான் நெய்தல் படை கட்டுவது என்பது எனக்கு, என் இனத்திற்கு, என் மக்களுக்கு பாதுகாப்புக்கு. நீங்கள் நெய்தல் மீட்சி அப்படின்னா நெய்தல் மீட்சின்னு அப்படி தமிழ் மீட்சின்னு நாங்கள் வச்சிருக்கோம். ஏன்னா என் மொழி அழிஞ்சிருச்சு. தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. எங்க தாத்தா தேவநேய பாவாணர் தமிழ் மீட்சி வரணும்டா. ஆமா, ஏன்னா என் தாய்மொழி இல்லை, சிதைந்து அழிந்து கொண்டிருக்கு, அதை மீட்சி வைக்கணும். நாங்கள் தமிழ் மீட்சி பாசறை வச்சிருக்கோம். சரி, நீங்க நெய்தல் மீட்சி இயக்கம் அப்படின்னா நெய்தல் அடமானம் வச்சிருக்கீங்களா? இங்கேயும் என் கடலை எங்க யாரு அடமானம் வச்சிருக்கீங்களா? மீட்க போறீங்க. அதுவும் உலக வங்கியின் நிதி உதவியோடு தமிழ் மீட்சி நெய்தல் மீட்சி இயக்கம். உலக வங்கியின் உதவியோடு நான் எப்படி உலக வங்கியில கடன் வாங்க வேண்டியது, அவன் சொல்றவனுக்கு மீன் பிடிக்க விட்டுட்டு என்னை வெளியேற்ற வேண்டியது. நிலத்தை விச்சாத்து இப்ப கடலை விற்க போறாங்க என்றது எதுவுமே நடக்க போறதில்லை. இவங்க தேவையில்லாம பதட்டம் அடைஞ்சுக்கிறாங்க. பரந்தூர்ல விமான நிலையம் கட்ட போறான், சிப்காட்டுக்கு நிலம் எடுக்க போறான். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒரு படி மண்ணை கூட நீ தொட முடியாது, ஒரு செங்கலை கூட முடியாது.
இவங்க ஒரு வளர்ச்சியை கட்டமைப்பாங்க பாருங்க. உலக அதாவது தொழில், அதாவது உலக வர்த்தகர்களுடைய முதலீடு, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, அதுக்கு ஒரு 100 கோடி. யார் உலக முதலீட்டாளர்கள் எல்லாம்? அதானி, அம்பானி. 40,000 கோடியை அதானி முதலீடு செய்கிறார், அம்பானி முதலீடு செய்கிறார். அம்பானி சொல்றாரு, முதலீடு செய்வதற்கு அருமையான இடம் தமிழ்நாடு தான். ஏன்னா இங்கே தானே பாவப்பட்ட மக்கள், ஏமாடி மக்கள். அவன் நிலத்தை பறிக்கலாம், கேட்டா குண்டாசு போடலாம், நிலத்தடி நிலை உறிஞ்சிக்கலாம்னு சொல்லலாம். அவன் விலை உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துகிட்டு போடு, 8 வழிச்சாலை போடலாம், 10 வழிச்சாலை போடலாம். அது வளர்ச்சி. யாருடைய வளர்ச்சி? முதலாளிகளின் வளர்ச்சி, அவர்களுக்கான கட்டமைப்பு. இவர்கள் முதல்வர்கள் அல்ல, பிரதமர்கள் அல்ல, பெரும் பெரும் முதலாளிகளின்கான ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள். உழைக்கும் மக்களின் விளைநிலங்களை பறித்து கூறு போட்டு முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்கிற தரகர்கள். நீ வேலை செஞ்சாலும் செய்யலைனாலும் எனக்கான ஓட்டு இருக்கு, அவன் போடுவான். ஓட்டிருக்கானா இல்லையா? தஞ்சாவூர்ல ஒருத்தன் இல்லை, ஒரு கிராமத்துல ஒருத்தனும் கிடையாது, ஒரு கொடியும் கிடையாது, ஒருத்தனும் கிடையாது. 750 ஓட்டு போட்டிருக்கானா இல்லையா? என் தம்பி மணி செந்திலுக்கு 750 ஓட்டு ஒரு கிராமத்தில். சபாநாயகர் அப்பாவை அவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் சொந்த கிராமத்தில், ராதாபுரத்தில் சொந்த கிராமத்தில் அவரை விட நாம் தமிழர் கட்சிக்கு 40 வாக்கு அதிகம். ஐயா ப. சிதம்பரம் அவர் இருக்காங்கல்ல, அவருடைய சொந்த கிராமத்தில் 1200 வாக்குல நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்கு 650 வாக்கு என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். அங்கே கட்சியும் இல்லை, குச்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் சொல்றாருல, எல்லா கண்டங்களையும் கிரகங்களையும் ஆய்வு செய்து நான் போய் பார்த்தேன்டா, எங்குமே கடவுள் இல்லைடான். எனக்கு கடவுளை பார்த்து பயம் இல்லடா, கடவுளை நம்புகிறவனை நினைச்சா தாண்டா பயமா இருக்குன்றல. அது மாதிரி இந்த தொலை தூரத்தில் இருக்கிறவன் தூரம் இருந்து என் பேச்ச கேட்கிறவன்லாம் இயங்குறாங்க என் கொள்கைக்கு. இந்த பக்கத்தில் உட்கார்ந்துருக்கான் பாருங்க, ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒன்னா படுத்திருக்கான் பாருங்க, இவன் கொள்கைக்காக வாரானா நம்ம கொல்றதுக்காக வாரானாங்கிறது தெரியாம பெரிய பாடா. இதே தான் எங்க அண்ணனுக்கு நடந்தது. ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே வாயில படுத்த கருணாநிதி இங்கே இதே தான். அவர் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார், இன்றைய துரோகி நேற்றைய நண்பன், நாளைய துரோகி இன்றைய நண்பன். எதிரி எப்போதும் தூர இருப்பான், துரோகி எப்போதும் அருகில் இருப்பான். எதிரி எப்போதும் உன் பலத்தை மதிப்பிடுவான், துரோகி எப்போதும் உன் பலகீனத்தை கணக்கிடுவான். எனக்கு மட்டும் இல்ல, உனக்கும் அது நடக்கும். எச்சரிக்கை.
தாத்தா காமராஜர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டுங்கள். இந்த மனுஷ பயில்கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பாம்பு என்ன செய்யும் உனக்கு தெரியும், குரங்கு என்ன செய்யும் தெரியும், புலி என்ன செய்யும், சிங்கம் என்ன செய்யும், யானை என்ன செய்யும், கரடி என்ன செய்யும், எல்லாம் உனக்கு தெரியும். ஆனால் இந்த மனித மிருகம் என்ன செய்யும்னு உனக்கு தெரியாது. ஒரு நேரம் குலைக்குமா கடிக்குமா என்னன்னு தெரியும். அதனால எச்சரிக்கை, கவனமா இருக்கு. லட்சியத்தில் உறுதி கொண்ட மக்களை வயிற்று பசி ஒன்றும் செய்யாதுங்கிறார் தலைவர். கண்ணை மூடிட்டு நீ வேலை செய்யும். என்னை கேட்பாங்க, நீங்க எதுவும் திட்டம் கிட்டம் அப்படிலாம் வகுத்து கிகுத்து போறீங்களா, தேர்தல் வீணோ ஒன்றும் கிடையாதுங்க. நிற்கிறோம், சண்டை போடுறோம், ஜெயிக்கிறோம், அவ்வளோதான். 4 சீட்டு 3 சீட்டு நீங்கள் கூட்டணி வச்சு ஒரு 3 சீட்டை பிடிச்சி உள்ள போய் மேசை தட்டுறதா அதானே, மேசை தட்டுறது தானே. 4-3 சீட்டை பிடிச்சி ஒன்றும் செய்ய முடியாது ராஜா. இந்த நாட்டை பிடிக்கணும், அப்பதான் நம்ம கனவை நிறைவேற்ற முடியும். அப்பதான் நம்ம கனவை நிறைவேற்ற முடியும். அதுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு என் உடன் பிறந்தார்களே, எப்படி பார்த்தாலும் வெற்றிக்கு ஒரே வழிதான், கடுமையான உழைப்பு.